திருமால் பெருமைக்கு, திருமால் பெருமைக்கு நிகர் யாது? அவர் திருவடி நிழலுக்கு இணையேது? பெருமானே பெருமானே உந்தன் திருநாமம் 10 பேர்களில் விளங்க போறேன் உன் அவதாரம். முதல் முதலாக ஆகாய கந்தர்வன் என்று சொல்லக்கூடியவர் சபை நாடி வரப்போகின்றார். அவருடைய ஆசார வாசலை காக்கக்கூடிய அகடத்திற்கு விகடம் பேசக்கூடிய கட்டியன் என்றும் கோமாளி என்றும் பப்பன் என்று சொல்லக்கூடியவர் சபை நாடி வரப்போகின்றார். அவரால் இக்கதை தொடரும்.
அட்டமாடி நல்ல பாட்டு பாடி அங்க அழகான கோமாளி வந்தேன் ஐயா. நல்ல ஆட்டமாடி பாட்டு பாடி அந்த அழகான கோமாளி வந்தேன் ஐயா. நல்ல ஊருக்கு நல்ல சேவை செய்யும் அந்த உத்தமன கோமாளி வந்தேன் ஐயா. அந்த உத்தமன கோமாளி அந்த உத்தமன கோமாளி மகாராஜா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வந்தேன் ஐயா, வந்தேன் ஐயா.
என் பெயர்தான் அகடத்துக்கு விகடம் பேசக்கூடிய கட்டைக்காரன் ராயன் பப்பன் என்று சொல்லப்பட்ட எனக்கோ 3 நாம தெய்வங்கள். அப்படி இருந்தாலும் ஆகாய கந்தர்வத்தை தகுதியோடு பரிபாலனம் செய்து வரக்கூடிய ஆகாய கந்தர்வ மகாராஜா சபைக்கு வரப்போகிறார். அன்னவரால் மற்ற கதைகள் தொடரும்.
குரு சத்திர தன்னையான அங்கே கந்தர்வ மன்னனானே மந்திரிமாரே குரு சத்திர தன்னையாலோ காவலன் எப்போது 8,80,100 சதுரமேனி கொண்ட குருசேத்திரத்தை ஆண்டு வரக்கூடிய என் பெயரோ கெந்துரு மகாராஜன். அப்படி இருந்தாலும் கெந்துருனா இருந்தாலும் குருசத்திரத்தை ஆண்டு வந்தாலும் என்னை 10 மாதம் 300 நாள் 3000 தசமநாடி பெற்றெடுத்த தாய் தந்தை குருமுனிவருக்கும் குருவத்திரி அம்மனுக்கு நான் பிறக்கப்பட்டவன். அப்படி தாய் தந்தைகளா இருந்தாலும் 27 மனைவிமார்கள் எனக்கு.
அடோ சாமி, 27 மனைவிமார்கள்.
ஆமா, லலிதா, மெலிதா, கும்பனி, ரோகிணி, ரதிதேவி என்று சொல்லக்கூடிய 27 மனைவிமார்கள். அப்படி எதற்காக நான் திருமணம் செய்தேன் சொல்லுகிறேன். 27 மனைவிமார்களை நான் திருமணம் செய்து ஒரு குழந்தை பாக்கியம் இல்லையே. ஒரு கால் மாண்டு மடிந்தால் எனக்கு மண்ணு தள்ள மைந்தன் இல்லை. செத்து நான் மடிந்தால் செய்தி சொல்வதற்கு புள்ளை இல்லை. அதனால் 27 மனைவிமார்களை திருமணம் செய்தும் நான் பிள்ளையில்லா பெரும் ஆவி ஆகிவிட்டேன்.
பாவம் பாவம்.
அப்படி இருந்தாலும் இன்று தினத்தில் அந்த புறத்திலிருந்து ஓடி ஓடி வருகிறாய். என்ன காரணம் என்று பார்க்கின்ற போது தெய்வலோகத்திலே பொன்னுலோகம் அமராவதி என்று சொல்லக்கூடிய 33 கோடி தேவர் தலைவனாகப்பட்ட தேவேந்திரன் பாரதத்தில் ஒரு முறையாக தேவர் சபை கூட்டுவது உலகு 56 நாட்டு மன்னர்களுக்கும் நிருபம் கொடுத்திருக்கிறார்.
ஆமா.
இந்த குருசத்திரத்தை ஆண்டு வரக்கூடிய இந்த கெந்துரு மகாராஜனுக்கு ஒரு நிருபம் வந்திருக்கின்றது. இந்த நிருபத்தை கண்டவுடனே நான் தெய்வலோகம் வரவிட வேண்டும். அதற்காக என் மனைவிமார்கள் எல்லாம் நான் அரண்மனையில் அந்த புறத்தில் இருக்கிறார். நான் அழைத்ததாக அழைத்துக் கொண்டு வருவாயா?
ஆகட்டும், அப்படியே அழைத்து வருகிறேன்.
சென்று வாருங்கள்.
மல்லிகை மலர் சூடி மங்கையாலும் தான் எழுந்து லலிதாவும் வந்து மேவினேன். இதோ சபையில் லலிதாவும் வந்து மேவினேன். ஆனால் சகியால் ஆகாய கந்தர்வ அன்புபடியான கந்தர்வ மகாராஜன் தேவியாகிய லலிதா என் தங்கையாகிய பூவிழி அந்த புறத்தில் இருக்கிறார். சீக்கிரம் அழைத்து வாருங்கள்.
ஆகட்டும்.
கயற மின்னலில ஜோதி மின்னலை போல, கயற மின்னலில ஜோதி மின்னலை போல கும்படி என்னும் அது நானே. ஆனால் தாதியா, அயர மின்னலில ஒரு ஜோதி மின்னலை போல வந்தனே.
அம்மா,
என்னோட பெயரோ கும்பணி. அப்படி கும்பணியாக இருந்து விட்டாலும் நான் எப்படி பிறந்தேன் தெரியுமா?
எப்படி?
தேவாதி தேவர்கள் ஒரு புறமும் அசுராதி கூட்டங்கள் ஒரு புறமும் இருந்து தேவ அமர்ந்தாருக்கு அடைந்தார்களா? அப்படி கடந்திருந்து விட்டாலும் அந்த அமிர்தத்திலே பிறந்ததுனால என்னுடைய பெயரோ ஒரு கும்பணி. அப்படி கும்பணியாக இருந்து விட்டாலும் என் தங்கையாகப்பட்டவள் உங்க மெலிதா இருக்கிறா, அவர் சீக்கிரம் அழைத்து வா.
ஆகட்டும்.
எழுமல பெங்கூடசன கருடசன தகசன எழுமல பெங்கூடசன அண்டாத கோபிரமாம் ஆயிரந்தா மண்டபமாம். அடியோ கண்ணம்மா, ஜோதி வித்து சொல்லக்கூடிய இந்த பாராசபினால் வந்திருக்கும் போது நான் யாரு, எந்த நாட்டுக்கு சேர்ந்தவள், என் விருந்தாலும் என்ன விளக்கம் தெரியுமா?
ஆமா ஆமா. யாரு தெரிவித்தால் தெரிய வரும்.
தெரிவித்தா தெரியும்.
ஆமாம்.
அப்படி இருந்து விட்டாலும் ஏதோ கதை அக்கா அழைத்திருக்கிறார், சென்று பார்க்க வேண்டும்.
பார்க்கலாம்.
ஆனால் அக்கா,
தங்கைமார்களா, தங்கைமார்களா,
ஓ அக்கா,
அக்கா, உன் திடீர்ன்ற பொறுப்பாத கமலங்களுக்கு மல்லிகை முல்லிகை ரிவேசி வெற்றி வேறு பாரிசித்தம் என்று சொல்லக்கூடிய அனைத்து மலர்களால் பறித்து வந்து முத பாதத்தால் வைத்து பன்னீரால் காலக்கிழவி தங்கையாகப்பட்டவள் லலிதா மெலிதா சொல்லக்கூடிய தங்கையும் பணிந்தேன் அக்கா.
ஆஹா ஆஹா ஆ ஆ ஆ ஆ ஆஹா. பார்த்து முடிந்தபடியால் என்றென்றுக்கும் சுகஜீவே வாழ்ந்திருப்பாய்.
ஆஹா, அப்படியாகட்டும் அக்கா.
எதற்காக அழைத்தேன் என்றால்
எதற்கக்கா?
எதுக்காக்கா?
கணவன் வரும்படி உத்தரவு, சென்று பார்க்க வேண்டும்.
சரி. ஆ ஆ அக்கா.
வாருங்கள் போகலாம்.
பெண்ணே லலிதா மெலிதா கும்படி ரோகிணி ரதி தேவிகளா,
அண்ணா
அண்ணா,
மனைவிமார்களே.
அள்ளிய முல்லை கொண்டு கொஞ்சம் நல்லா வரைத்து உங்க பயத்துல வைத்து உங்க தேவிகள் 27 பேருக்கும் பாதட்டும் அண்ணா.
கண்மணி, என் மாதத்தை வடிந்தனால என்றும் பல்லாண்டு பல்லாண்டு வளக்கூடி நூறாண்டு வாழ்ந்திருப்பாய்.
அண்ணா
எந்திரி மங்கள் உண்டாகட்டும் என்று அழைத்த காரணம் என்னவென்று கேட்கிறார்.
ஆகட்டும் அண்ணா. வளர்த்த காரணம் என்ன?
அண்ணா,
இதுவோ தெய்வலோகத்தில் இந்த நிருபம் கிடைத்திருக்கின்றது.
ஆ
நிருபத்தை கண்டவுடனே நான் தெய்வலோகத்தில் தேவேந்திரன் தேவர் சபை கூடுகிறார்களா,
ஆஹா, சரி
ஆ
அதனால் நான் தேவர் சபைக்கு கலக்க வேண்டும், உங்களிடமிருந்து நான் விடைபெற்று செல்லலாம் என்று உங்களை அழைத்திருக்கிறேன்.
ஆ
அண்ணா,
சாமி,
ஆமா கண்ணே,
போறென்று சொல்றீங்களே.
நாங்களும்
ஆமா.
நீங்கள் வருவதாயிருந்தால்
வருகிறோம்.
இருந்தால்
அரண்மனை காவலாய் அந்த புறத்திலே சாகாத புறை சாரதி இருக்கின்றது. உடையாத சாரதி நம்மளுடைய ஆகாயத்தில் பறக்கக்கூடிய விமானம், அந்த ரத சாரதி பூட்டி எடுத்தவாய் என் மனைமார்கள் அழைத்துக் கொண்டு தெய்வலோக புறப்படலாம்.
விமானம். இதோ ஒரு நொடியில் பூட்டிக் கொண்டு வருகிறேன்.
ஆகட்டும் கண்மணி, நம்மளுடைய ரதச்சாரதியிலே 27 பேர் மனைமார்களும் ஏறிக்கொள்ளுங்கள், போகலாம்.
அண்ணா. ஆ ஆமா ஆகட்டும் அண்ணா.
கண்மணி, எப்போது தெய்வலோகம் புறப்படுகின்ற போது
அண்ணா,
ஆமா.
இந்த ஆகாய மார்க்கத்திலே மன்னவனுக்கு எப்படி இருக்கிறது தெரியுமா?
எப்படி
எப்படி?
எப்போது வருகின்ற போது எனக்கு தாகவடையாகப்பட்ட நாவெல்லாம் விரட்டிக் கொள்ளுகின்றது.
ஆஹா,
இருக்கிறது
தண்ணீர் கொடுத்தால் ஆட்சி இல்லையாய் மன்னவன் மடிவனோ மாழ்வனோ தெரியவில்லை.
தெரியவில்லை.
என் உயிராகப்பட்டு எமனிடம் நமனிடம் சேர்ந்து விடும் தேவியவார்களே,
சரி.
ஆமா,
எனக்கு தாகவடை தீர்ப்பதற்கு தண்ணீர் அருந்த வேண்டும்.
ஆஹா,
தண்ணீர் இருந்த வேண்டுமா?
ஆமா.
சாமி மன்னா, நம்மள ஆகாயத்துல போய் கொண்டு இருக்கிறோம்.
சரி.
தண்ணி ஆகாயத்துல நம்மளுக்கு கிடைக்குமா?
தண்ணீர் கிடைக்குமா என்று உரைக்கிறாய்.
ஆமா.
நீ தண்ணீர் கொடுக்காமல் விட்டால் என் உயிராகப்பட்டு யமனிடம் சேர்ந்து விடும் தேவி.
கொடுக்க விட்டா
சுவாமி மன்னவா, நாம் போவதோ ஆகாயத்தில்,
சேவிடும்.
சரி.
இங்கு ஏரியோ குளமோ குட்டையோ வாய்க்கா வரப்போ கிடையாது.
ஆமா.
அதனால் என்ன செய்வது? அதனால் தங்கையாகிய கும்மணி இருக்கிறாள்.
சரி.
அவள் சிறு வயது முதல் வெத்தலை பாக்கு போடுவது வழக்கம். அந்த வெத்தலையிலே உமிழ்நீராகப்பட்டது வரும். அதனால் அந்த வெத்தலையும் பாக்கும் கொண்டு உங்களுக்கு நான் இதோ தாகவிடத்திற்கு அளிக்கிறேன். தங்கை கும்பணி வெத்தலை பாக்கு எடுத்து தன் மன்னருக்கு கொடுக்கும்படி இதோ உத்தரவு அம்மா.
ஆஹா அக்கா, ஆஹா ஆஹா, அப்படியா? உன் வார்த்தையை சித்தமாக்கிட்டாக்கா.
ஆஹா,
அண்ணா, அண்ணா, இந்த வெத்தலை அமலத்தை வாங்கிக்காங்க.
கண்மணி, ஆகட்டும். இந்த தாம்பலத்தை கொடுத்திருக்கின்றார்கள்.
ஆஹா,
தாம்பலத்தை வென்றால் தாகவிட தீர்ந்து விடும் அண்ணா.
தெரிந்து விடும் அண்ணா.
இப்போது நான் தாம்பலத்தை சாப்பிட்டு விட்டேன், தாகவிடை தீர்ந்து விட்டது.
தீர்ந்து விட்டதா?
மீண்டும் சாரதி நான் செலுத்துகிறேன்.
ஆஹா, ஆகட்டும்
ஏறுங்கள் போகலாம்.
அப்படி ஆகட்டும் சுவாமி.
அண்ணா.
எப்படியாக கந்தரு மன்னன் தெய்வலோகம் புறப்படுகின்ற போது அதோ தருவாயில் பாண்டவருக்கு நன்மைக்காக ஸ்ரீமந்த கண்ணன் சபைக்கு வருவது காண்க.
வந்தனோ விந்தையா சிந்த மகியா சுந்தர நந்த கோபால கண்ண வந்தனாம்.
கந்திரிவா சாத்தகி, நான் தான் ஸ்ரீ கண்ணபிரான் என்று அறிந்தாயா?
அறிந்தாயே.
இருந்த போதும் இந்த தினத்திலே இந்த நாட்டு மக்களுக்காகவும் என்னுடைய அத்தை பிள்ளைகளாகிய ஐவர் ராஜாக்களுக்காகவும் நானோ பூஜை செய்ய வேண்டும். அதற்காக இதோ பூஜை பொருள் கொடு, ஆரம்பிப்போம்.
ஆகட்டும்
ஓ மரகர மகாதேவா, கற்பூர தீபம் எல்லாம் கணக்காக ஏற்றி வைத்து உபசார பூசையெல்லாம் இந்த மாயவரும் செய்கிறாரம்.
கொடுத்து விட்டேன்.
சாத்தகி, நான் உபசார பூஜைகளை செய்து கொண்டிருக்கின்ற போது கரம் நீட்டி பூஜை செய்து கொண்டிருக்கின்றேன்.
ஐயா,
என்ன நடக்கின்றது பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ஐயோ தெய்வமே!
மன்னா, மன்னா, மன்னா,
பெண்ணே லலிதா மெலிதா கும்பணி, உங்கள் வார்த்தை பிரகாரம் தாகவிட தீர்ந்து விடும் தாமலத்தை தரித்து விடும் அண்ணா என்று உரைத்தீர்களே.
ஆமா.
நான் தாமலத்தை தரித்து என்ன சுகத்தை கண்டனோ?
ஐயோ தெய்வமே,
பெண்ணே,
மன்னா,
அந்த வெத்தலை தாமலத்தை வெல்லுகின்ற போது எனக்கு தலைகளெல்லாம் சுத்துகின்றது, மயக்கமா இருக்கின்றது, என் உயிர் வருவதும் போவதும் போல் தெரிகின்றது.
ஆஹா ஆஹா ஆஹா
நான் என்ன செய்வனோ தெய்வமே, நான் யாரு செய்த பாவமோ, முன்வர்கள் செய்த பாவமோ, எனக்கு இப்படி வந்து போகின்ற வழியிலே எனக்கு ஒவ்வொரு சயனமாகவும் தடையாகி விடுகின்றது.
ஆஹா மன்னா, ஆஹா
என்ன செய்வனே தெய்வமே.
ஆனால் மன்னா, நீங்க போட்டதோரு பாக்கையெல்லாம் அந்த பூமியில துப்பிடுங்க.
பெண்ணே,
நீங்க தரித்ததோரு பாக்கையெல்லாம் அந்த தரையில துப்பிடுங்க. நீங்க போட்டதோ ஒரு பாக்கையில ஏதாவது ஒரு சொத்தி பாக்கு இருக்குமண்ணா.
சரிதான்.
அதனால நீங்க போட்ட பாக்க இந்த பூமியில துப்பிடுங்க. தரித்ததோ ஒரு பாக்கையெல்லாம் இந்த தரையில துப்பிடுங்க சாமி.
ஆகட்டும் தேவி, நீ சொன்ன பிரகாரமாக இதோ தரித்ததோர் தாம்பலத்தை தரையிலே துப்பி விட்டேன்.
ஆகட்டும் அண்ணா.
மீண்டும் மயக்கம் தெளிந்து விட்டது. சாரதிலே அமருங்கள், போகலாம் தெய்வலோகம்.
ஆ! ஆ! யாராக இருக்கும், யாராக இருக்கும்? நான் கரத்தை நீட்டி உபசார பூஜைகளை செய்து கொண்டிருக்கின்ற வேளையில் கண்மூடி தானம் செய்து கொண்டிருக்கிறேன். இந்த நேரத்தில் என்னுடைய கரத்தில் பார்த்தால் எச்சை தாம்பலம் இருக்கின்றது. என்ன என்ன எச்சை தாம்பலம் இருக்கின்றது?
ஆமா.
என்ன செய்வேன், என்ன செய்வேன்? இது யாராக இருக்கும், இது யாராக இருக்கும்? பார்க்கலாம், யாராக இருக்கும்? ஹா, அந்தரத்திலே சென்று கொண்டிருக்கிறான். ஆ ஆ, கந்திருவா! நான் ஒருவன் கீழே ஸ்தான பூஜை செய்வதை அறியாமல் படிக்கு நீயோ 27 மனைவிமார்களையும் அழைத்துக் கொண்டு புறவிலே சென்று கொண்டிருக்கக்கூடிய உன்னுடைய தைரியத்தினால் என்னுடைய கரத்திலே எச்சத்தமிழத்தை துப்பிவிட்டு சென்று கொண்டிருக்கின்றாய். உன்னை நான் விடமாட்டேன், விடமாட்டேன், விடமாட்டேன். சுதற்கடை சக்கரமே, வா, சீக்கிரமாக சென்று அதோ சென்று கொண்டிருக்கின்றான் ஆகாய கந்திருவன்.
வந்துவிட்டேன். ஆமாம்,
அவனுடைய சிரத்தை கொய்து என்னுடைய பொற்பாதத்தில் போட வேண்டும். புறப்படு, போ.
புறப்படுகிறேன், உங்கள் உத்தரவு.
நாராயணா நாராயணா. கந்துரு மன்னாய், எங்கப்பா சென்று வருகிறாய்? நீ வருகின்ற வழியிலே உனக்கு ஏதாவது இடுவர்கள் நேர்ந்ததாய்?
ஆமா,
என்ன நேர்ந்தது?
என்ன நேர்ந்தது தெரியுமா? நான் வருகின்ற வழியில் தாகமுனை அதிகரித்தது.
சரி.
தாகத்தை தீர்ப்பதற்காக தாம்பலம் தரித்தேன். அந்த தாம்பலமானது எனக்கு மயக்கம் வந்துவிட்டது. அதை கீழே துப்பிவிட்டு நான் வந்து கொண்டிருக்கின்றேன். வேற என்ன கேட்கிறாய் நாரதா?
கந்துருவாய், அங்கதான்பா வந்தது உனக்கு வம்பு.
அங்கு வந்ததா?
உண்மையே.
அப்படிப்பட்ட செய்தி என்னப்பா?
ஆனால் என் பெருமான் நாராயணமூர்த்தி பஞ்ச பாண்டவர்களின் நன்மைக்காகவும் நாட்டு குடிமக்கள் நன்மைக்காகவும் தன் மைதனாராக காலையில் கதிரவன் உதைக்கும் முன்பதாக அந்த ஆத்து மலர் எடுத்து அரணார ஒன்று செய்து, சேத்து மலர் எடுத்து சிவனார ஒன்று செய்து ஸ்ரீவந்த கண்ணன் தவம் செய்திருந்தார்.
சரி,
நீ அங்கு வெத்தல தாம்பலத்தை மென்று கீழே துப்பினாயே, அந்த எச்சு தாமலங்கள் அவருடைய கரங்களே விழுந்தது. பார்க்கின்ற தருவாயிலே நீ ஆகாயத்தில் வந்து கொண்டிருக்கிறாய். தான் என்ற கர்வம் கொண்டு கந்தர்வனாகப்பட்டவன் என் தாமலத்தை கையில துப்பி விட்டு செல்லுகிறாயா அப்படி என்று தன் சுக்கிரதான சக்கர தலைத்து உன் சிரத்தில் அறுக்கும்படியாக அனுப்பியிருக்கிறார்.
ஐயோ
சக்கரம் வருகின்றது.
என்ன செய்வோம், என்ன செய்வோம் என்று எனக்கு அறியவில்லை. அதற்காக சுதர்க்கனை சக்கரத்தை தடுக்க வேண்டுமானால் நான் எங்கு செல்லேன்? என்னுடைய மைத்திரராகிய அர்ஜுனிடத்திலே சென்றால் மட்டுமே.
கந்தர்வா, அப்படி என்றால் நாராயண வார்த்தை நன்மையிலே முடிகின்று உரைக்கிறாய்.
ஆமாம்
நான் எங்கே சென்றால் எனக்கு இன்னைக்கு அபயத்தை காப்பார்கள் அப்படி என்று கேட்கிறாய்.
ஆமாம்
கந்தர்வ மன்னா, இதோ பஞ்ச பாண்டவர்களுக்கு இருவருக்கும் மூத்தவன் இருவருக்கு இளையவன் நடுவிருந்தவனாய நாயகனாகப்பட்ட அர்ஜுனன் பஞ்ச பாண்டவர்கள் உங்கள் இடத்திலே இருக்கின்றார்கள். அதனால் நீ அர்ஜுனிடத்துக்கு செல்ல வேண்டும். உன் மனைவார்களை 27 மனைவார்களும் மூடி முக்காட்டு அபயம் அபயம் என்று ஆயன் தங்க சுபத்திர ஆனக்குந்திவா நகரத்தில் இருக்கிறார். அவளிடத்தில் சக்தி பெற்றால் உன் உயிராகப்பட்டது நீ மிச்சத்து விடும் அப்பா. சென்று வாருங்கள்.
ஆகட்டும்.
அடே அரண்மனை காவலாய், இப்போது பஞ்ச பாண்டவர்களுக்கு இருவருக்கும் மூத்தவனாக இருவருக்கு இளைவனாகப்பட்ட என் பெயரோ அர்ஜுனன். என் பெரிய தந்தை முதல்வனாகப்பட்ட செய்த கொடுமையினால் கொஞ்ச நஞ்ச கொடுமைகள் இல்லை, கோடான கோடிகளில் வஞ்சகம் செய்தட்டான். அதனால் என் மாமன் கண்ணன் வார்த்தினால் நாடு நகரும் இழந்து சொத்து சொகத்து இழந்து ஆறடி வனும் 12 ஆண்டு கழிக்க வேண்டும், ஒரு ஆண்டு அக்காத வாசத்தை முடிக்க வேண்டும் அப்படி என்று கட்டளையிட்டிருக்கிறார். ஆறடி வனத்திலே ஏழாவது வனத்திலே வாசம் செய்திருக்கிறேன். இப்போ ஏதோ ஒரு சத்தம் கேட்கின்றது, என்ன என்று பார்ப்போம்.
ஆனால் ஐயா அர்ஜுன மகாராஜனே, அபயம் அபயம் ஐயா.
சுவாமி, நீ யாரப்பா?
நான் ஆகாய கந்திருவன்.
அப்படியா?
ஆமா.
என்னை அபயப்பா?
ஏன் தெரியுமா உங்களை நாடி வந்த விவரம் ஐயா? கண்ணபிரான் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீமந்த நாராயணமூர்த்தி அவரிடத்தில் ஒரு தவறு செய்து விட்டேன், என்னால் அறியாமல் படிக்கு.
சரி, என் அபயத்தை காப்பேன் என்று சத்தியம் கொடுத்து விட்டாய்.
அந்த ஆமாம்.
சத்தியத்தை கட்டுப்பட்டு உன் மாமனுடைய லீலைகளை எப்படி அதை காக்க வேண்டும் என்று இருக்கிறாய்.
ஆமாம்.
சுவாமி, சத்தியம் தவறாம சந்திரகுலத்தில் பிறந்தவன், கோடு தவறாம குருகுலத்தில் வளர்ந்தவன்.
ஆமாம்.
உனக்கு சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறேன். என் மாமன் கண்ணனிடத்தில் இருந்து உன் உயிராக சிரமாகப்பட்ட அறுக்கும்படியாக நான் பார்த்து வருகிறேன்.
சரி, ஆகட்டும் ஐயா.
நீங்கள் சென்று வருவாய். ஆகட்டும், சென்று வருகிறேன். பெண்ணே லலிதா வெளிதா கும்படி ரோகிணி, இப்போது 27 மணிவார்களும் ஆனைக்குந்திவா நகரம் ஆயந்தங்கு சுபத்திரிடம் செல்ல வேண்டும். புறப்பட்டு வாருங்கள்.
அப்படியா? அப்படியே செல்கிறோம். அம்மா எனக்கு எங்க அபயம் அம்மா, அபயம் அம்மா. அம்மா எனக்கு எங்க அபயத்தை கருமம்மா, கருமம்மா.
நான் சுருதி என்றாயரான அரிமர்த்தனுக்கு தங்கை. சுபத்திரை வந்து மேவினே இதோ சபையில் சுபத்திரை வந்து மேவினேன். அல்லது செடியால் காண்டிப்பனின் மங்கை, கண்ணனின் தங்கை, வடமதுராபுரியானுடையான வசுதேவர் தேவி ரோகிணி அம்மையாருக்கும் பிறந்த 10 பேரிலே மாண்டவர்கள் போக மீண்டவர்கள் 4 பேர்.
ஆஹா. ஆஹா. சரி. ஆஹா. ஆஹா. சரி. ஆஹா.
அதிலே சுபத்திரை என்று தெரிந்து கொண்டீரா?
சரி. ஆஹா. நன்றாக தெரிந்து விட்டேன் அம்மா.
அதுவும் தவிர கணவனை பார்க்க வேண்டும்.
ஆஹா. அப்படியா?
ஆஹா. மன்னா சரணா. ஆனால்
ஆனால் அம்மா
மன்னவரை பார்ப்பதற்கு முன்பாக மல்லிகை மலரெல்லாம் சூடி பால் அருந்தி இப்பொழுது அமருவோம்.
ஆஹா. ஆஹா.
ஏதோ குரல் கேட்கிறது, அவர்களை பார்க்கலாம்.
அம்மா, எனக்கோ அபயங்கள் வந்து விட்டது.
ஆஹா.
அபயத்தை காக்கிறேன் என்ற ஒரு சத்தியம் கூட அம்மா.
அம்மா, உங்களுக்கு அபயம் வந்து நேர்ந்து விட்டேன் என்று சொல்கிறீர்களே, யாரால் உங்களுக்கு அபயம், என்ன நேர்ந்தது, என்ன குறை, அதை எனக்கு தெளிவா சொல்லுங்கள் அம்மா.
அம்மா, அம்மா, என்னிடம் சத்தியம் கொடுத்தினா அப்புறம் சொல்றேன் அம்மா.
அம்மா, ஒரு பெண்ணுக்கு தேவையான சத்தியம் என்றால் என்ன குறை வந்தது என்று சொல்லுங்கள்.
ஆமா
எடுத்த உடனே சத்தியம் கொடுங்க சத்தியம் கொடுங்கன்னா எதை வச்சு உங்களுக்கு சத்தியம் செய்வது?
அம்மா, என்னை போல நீ ஒரு பெண்மணி, உனக்கு ஒரு அபயங்கள் வந்து விட்டா அப்படின்னு சொல்லி விடுவாயா?
ஆமா, ஆஹா, அப்படியே சத்தியம் செய்து தருகிறேன்.
எனக்கு சத்தியம் கொடு. அப்படியா அம்மா? எங்களை பார்.
ஐயோ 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 கடவுளே மன்னவா, என்ன கொடுமை இது! நீங்களோ கந்தர்வ பெண்கள், என்னை தேடி சத்தியம் செய்து கேட்கிறீர்கள்.
ஆமா ஆமா
சத்தியம் செய்து விட்டோம், என்ன செய்வது? ஐயோ, எதற்காக வந்தீர்கள்?
அம்மா, குழந்தை இல்லாத காரணத்தால் தேவலோகத்திலே தேவசபைக்கு சென்று கொண்டிருந்தோம்.
ஏன் சத்தியம் கேட்டீர்கள்? ஆஹா, ஆ ஆ
என் கணவருக்கு தண்ணி தாகம் ஏற்பட்டு அங்கே வெத்தலை தாம்பலத்தை கொடுத்தோம்.
ஆ
அந்த தாம்பலத்திலே சொக்கப்பாக்க இருந்து என் மன்னவருக்கு சொக்கி விட்டது.
ஆஹா ஆ ஓஹோ ஆ
அது அந்த தாம்பலத்தை கீழே துப்பு என்று சொல்லிவிட்டோம்.
ஆ ஆ
கீழே துப்பதனால் கண்ணனுடைய ஏகத்தில் போய் கையை கரங்களில் இறங்கி விட்டது.
ஆ ஆ
அதனால் கண்ணனுடைய சக்கரம் என் கணவருடைய உயிரை எடுப்பது போல் தெரிகிறது.
ஆ ஆ
அதனால என் கணவர் எனக்கு வேணும். அதனால் உன்னுடைய தஞ்சம் முகந்தம் அம்மா.
ஓஹோ, மாங்கல்ய பூஜை வேண்டும், அதனால் என்னிடம் இருக்கிறது ஆதாயம் என்று சொல்கிறீர்கள்.
ஆமா ஆமா,
சரி, என்னால் முடியும், சற்றிருங்கள், பார்த்து வருகிறேன்.
அப்படியே ஆகட்டும்.
ஆஹா. மன்னவா சுவாமி, ஆண்டவா, அண்ணா கோபால கண்ணா, மதுசூதனா, பத்தவதாரா, திருநேர்த்திரா, உங்கள் பதத்திற்கு சுபத்திரை ஒரு கோடி வணக்கம்.
தங்கா தங்கா வணக்கம்மா. ஆகட்டும் அம்மணி.
அண்ணா, அபயம் என்று வந்திருக்கிறார்கள்.
சரி.
அந்த அபயத்தை காக்க வேண்டும், தீர்க்க வேண்டும். அதனால் ஒரு வழியை சொல்லுங்கள் அண்ணா.
தங்கா, என்ன வார்த்தை? யாருக்காக அவையும் யாருக்காக அவத்தை தீர்க்க வேண்டும் என்று சொல்கின்றாய்?
அண்ணா, இதோ கந்தர்வ பெண்கள் இருக்கிறார்களே, அவர்களுக்கு ஒரு
தங்கா, ஆடு பகை குட்டி உறவு இல்லையா?
அண்ணா, அப்படி அண்ணா.
அவர்களுக்கும் எனக்கும் எவ்வளவு பிரச்சனை.
ஆஹா.
என்ன ஒன்று மட்டும் காணவில்லை என்று சொல்கின்றாயே, அந்த சக்கரமானதை நான் அவனை சிரத்தை கொய்து வரும்படி நான் கட்டளையிட்டு அனுப்பி வைத்திருக்கின்றேன். ஆனால் அதற்கு உதாரணமாக நீ வந்து என்னிடத்தில் பேசுகின்ற காரணம் யாதம்மா?
அண்ணா.
நீ சத்தியம் கொடுத்தால் உன்னோடு போ, என்னிடத்தில் வந்து அது ஜாயின் பண்ணாத.
அண்ணா, நான் உங்கள் கூட பிறக்கவில்லையா? உங்கள் கூட பிறந்த சுபத்திரை. அண்ணா, நான் அவர்களுக்கு மாங்கல்ய பூஜை தருகிறேன், உங்களை காப்பாற்றுகிறேன் என்று சத்தியம் செய்து விட்டேன்.
நீ கொடுத்தால் நீ கொடு, என்னால் கொடுக்க முடியாது.
உங்களால் முடியாதா?
முடியாது.
உண்மையாகவா?
முடியாது.
பார்க்கிறேன், பார்த்துக் கொள்கிறேன்.
பார்க்க. பார்க்கிறாயா?
ஆமா.
போ, பார்க்கலாம்.
ஆகட்டும், அப்படி ஆகட்டும். மன்னவா!
அண்ணா, இப்ப சொல்கிறேன், நன்றாக கேள்.
என்ன?
ஆயன் இல்லை என்றால் அந்த அர்ஜுனன் இல்லை.
ஓஹோ,
அந்த அர்ஜுனன் இல்லை என்றால் இந்த ஆயன் இல்லை.
அப்படி ஒன்று இருக்கா?
நிச்சயமாக. ஒரு கூட பிறந்த பிறப்பை நீ இகழையாக எப்படி பேசினாயோ, எனக்கு நீ அண்ணனும் இல்லை, உனக்கு நான் தங்கவும் இல்லை.
சரி, என்ன?
நீ செத்த பின்ன போட கோடி நான் இப்பே போடுகிறேன்.
எனக்கா?
ஆமா, நிச்சயமாக.
தங்கா, சரி,
என் கணவரை கொன்று உன்னை நான் வெல்லத்தான் போகிறேன். அந்த 27 பெண்மணிகளுடைய தாலியை நான் காக்க போகிறேன். இது சத்தியம், இது சத்தியம்.
சரி, பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
எப்படி செய்கின்றாய் பார்க்கலாம்.
பார்க்கலாம் அண்ணா.
மன்னர்.
அரவணை காவலாய் இதோ பார்க்கின்ற வேளையிலே என் மனைவியாகப்பட்ட சுபத்திரால் வருவது போல் தெரிகின்றது. பெண்ணே சுபத்திரால், அது எங்க துரியன் வந்தான உன்னை துஷ்டங்கள் செய்தானா? அடியே கர்ணன் வந்தான உன் கரும்புகள் கொடுத்தானா? அடியே சுபத்திரா!
மன்னவா,
அபை அபயம் என்று ஓடி வருகிறாயே.
ஆமா.
பாண்டவர் வனம் சென்று விட்டார்கள் என்று அந்த துரியோதன் வந்து உன்னை தும்மங்கள் செய்தானா? இல்லை கர்ணங்கள் வந்து உன்னை கரும்பு கொடுத்தானா?
இல்லை.
அந்த துரியன் தம்பி துச்சோதனன் வந்தானா?
இல்லை.
என்னடி அழுத்துக் கொண்டு வருகிறாய்?
மன்னவா, ஆகாயக்கந்தனுடைய மனைவிமார்கள் வந்து என்னிடத்தில் தஞ்சம் புகுந்தார்கள். அந்த தஞ்சத்தை காப்பாற்ற வேண்டும் என்று அண்ணனிடம் சென்று அண்ணனுடைய
என்ன வார்த்தை? என்னை வார்த்தை எப்படி பேசிக் கொண்டிருக்கின்றாய்?
மாமா, பொறுமையாக சொல்லுகிறேன்.
என்ன?
ஆயன் இல்லாத அர்ஜுன் இல்லை, அர்ஜுன் இல்லாத ஆயன் இல்லை.
எச்சத்தாம்பூலம் துப்பியது எனக்கு மட்டுமா அது?
பாண்டவர்களை காப்பேன் காப்பேன் என்று வலகையிலே கங்கணம் கட்டிக் கொண்டிருக்கிறாய். பாண்டவர் அபயம் என்று வந்தால் ஆபத்து காக்க வேண்டும் என்று உரைத்தாய் இல்லையா?
எனக்கு
வருகின்ற அபயத்தை காத்திருக்கிறேன், அதை நீ நன்மை செய்ய வேண்டும்.
எனக்கு எதிரென்று வந்தவனுக்கும் நான் நன்மை செய்ய வேண்டுமா?
என்ன செய்கிறாய்?
முடியாது, பார்க்கலாம்.
நான் சத்தியம் செய்து விட்டேன்.
வா, சண்டை செய் பார்க்கலாம்.
அப்போது என்றால் உன் படைகளும் திரட்டு வா, என் படைகளும் திரட்டு வா என்று உரைக்கிறார்.
ஆமா.
வாருங்கள் போருக்கு.
போடுவா.
போருக்கு.
ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? இந்த அர்ஜுன மோட்டா பையன் என்ன முடிக்க முடிக்க அடிச்சிருவான் போலவே இருக்குது. அதனால நான் என்ன செய்யணும் தெரியுமா? இதுதான் சமயம். எங்கே அசாபுரம் சென்று துரியனிடத்தில் ஒரு அக்ரோணி சேனையை நான் இதோ கூட்டி வருகிறேன்.
அரண்மனை காவலா, என் கண்ணனாகப்பட்டவன் இதோ பாண்டவருக்கு நன்மை செய்து நான் பாவியாகி விட்டேன். கௌரவர்கள் சேனைகள் அழைத்து வருகிறேன் என்று உரைக்கிறார். இதோ பாடிகுரத்தில் என் அண்ணமார்கள் மதை கொண்ட வீமன் இருக்கிறான். வீமனை கூட்டிக் கொண்டு அவன் ஒரு அக்கருடைய சேனைகளை வதைக்கு போகிறேன். வா போகலாம்.
இந்த அர்ஜுனன் நான் பாத்துக்கிறேன் நானு. மாமா துரியோதனா.
மித்ரா,
அரண்மனை காவலா, என் கண்ணனாகப்பட்டவன் இதோ பாண்டவருக்கு நன்மை செய்து நான் பாவியாகி விட்டேன். கௌரவர்கள் சேனைகள் அழைத்து வருகிறேன் என்று உரைக்கிறார். இதோ பாடிகுரத்தில் என் அண்ணமார்கள் மதை கொண்ட வீமன் இருக்கிறான். வீமனை கூட்டிக் கொண்டு அவன் ஒரு அக்கருடைய சேனைகளை வதைக்கு போகிறேன். வா போகலாம்.
இந்த அர்ஜுனன் நான் பாத்துக்கிறேன் நானு. மாமா துரியோதனா, இன்று ஏன் தெரியுமா உங்ககிட்ட வந்திருக்கிறேன்?
மித்ரா, தெரிவிப்பாய்.
இன்று எனக்கும் அர்ஜுனுக்கும் சரியான சண்டை. அதனால நீ இன்னைக்கு ஒரு அக்ரோன் சேனை என் கூட அனுப்பிச்சு வச்சா அர்ஜுனனுடைய சிரத்தை இன்னைக்கே பராக்.
இதற்கு தடையே கிடையாது. அனுப்புகிறேன். ஆமா, அனுப்புகிறேன்.
அனுப்புகிறாய். புறப்படு பார்க்கலாம்.
அடே மாமா, கண்ணா, இப்போது நீ படைகளை திரட்டி வந்திருக்கிறாய்.
அடே அர்ஜுனா, நான் மட்டும் இல்ல, எனக்கு பின்னாடி பாரு, ஒரு அக்ரோன் சேனை
என் பங்காளிகள் சேனைகளை கூட்டி வந்திருக்கிறாய்.
ரத கஜ.
ஏய், துரியோதனா, கர்ணா, உங்கள் சேனைகள் வந்திருக்கின்றாய். அண்ணா வீமா, எடுத்து போர் தொடக்கம் செய்வோம். எடுத்தேன் பாரா, கண்டிப்பத்தன் தொடுப்பேன் பாரா.
ஆனால் அர்ஜுனா, இது என்ன சூச்சியம் தெரியுமா?
மாமா. பானத்தை ஏய்கின்ற போது நான் அறிந்தவன், நீ அறியாதவன், தெரிந்தவன், தெரியாதவன் என்று சொல்லுகிற என்ன காரணம்?
ஒரு அக்ரோன் சேனை ஏன் தெரியுமா? ஒரு அக்ரோணி சேனையை மடித்திருக்கின்றேன்.
சரி.
ஏன் தெரியுமா? வருகின்ற காலத்தில் உனக்கு 7 அக்ரோணி சேனை இருக்கின்றது.
உண்மை.
11 அக்ரோணி சேனையில் ஒரு அக்ரோணி சேனையை இன்றே மடிப்பதற்காக திட்டம் போட்டு
பாண்டவர் வனத்தில் இருக்கும் போது நாளுக்கு நாள் அவன் சேனைகளை குறைக்க வேண்டும்.
ஆமாம்.
மாமா,
என்று ஒரு அக்ரோணி சேனை முடிந்திருக்கின்றது.
சரி.
ஆனால் இந்த கந்தர்வன் என்று சொல்லக்கூடியவன் என்ன செய்கின்றாய்?
சரி. மாயவா, கந்தருடைய சிரத்தை அறுக்க வேண்டும் என்று உன் சக்கராயை ஏவிட்டலை.
ஆமா.
அறுத்து விழுந்தால் என்னை, அறாது விழுந்தால் என்ன? கந்தருன் சிரம் உன் மாதத்தில் இருக்கின்றது. மன்னித்து விடுங்கள்.
கந்தர்வனே, கந்தர்வனே, உனக்கு என்ன வேணும்?
சுவாமி, எதற்காக சென்றேன்?
எதிர்பார்க்கிறாயா?
ஆனால் 27 மணிமார்கள் செய்து, ஆனால் எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. குழந்தை வரத்துக்காக சரி.
முடிந்தது. இருந்தாலும் நீ உன்னுடைய உயிர் பிச்சையை நான் தானமாக கொடுத்து விட்டேன்.
சரி. உங்களுக்கு நாடாக நான் பரிசாக கொடுத்து விட்டேன்.
ஆமாம். கந்தர்வன் என்று சொல்லக்கூடிய ஆமாம்.
ஆகாய கிருஷ்ணன் அர்ஜுன் யுத்தம்.
அது மட்டுமல்ல,
பாண்டவருக்கு ஒரு நாளைக்கு சண்டை செய்தால், இந்த 8,80,100 சதுரமை கொண்ட குருசேத்திரம் சமபூமி வேண்டும்.
ஆமாம். ஆமாம்.
சமபூமியிலே சண்டை செய்ய வேண்டும்.
ஆமாம்.
உனக்கு நாடு, நான் ஓட்டிக்கு ஆகாய புறவை.
ஆமாம்.
இந்த புறவைகள் எல்லாமே உனக்கு அன்பு ஆயுதம் எல்லாம் பாண்டவருக்கு தாரமாக நான் தாரவார்த்து தருகிறேன் சுவாமி.
ஆகட்டும். குருசேத்திரம் என்று சொல்லக்கூடிய பூமியை வருகின்ற நாளிலே 18ஆம் நாள் போர் என்று சொல்லக்கூடிய சண்டை நடக்க இருக்கின்றது. அந்த சண்டை நடக்க வேண்டுமானால் கோழி முட்டையை வைத்தால் கூட சாயாமல் படிக்கு இருக்கக்கூடிய நீதி நேர்மையான பூமியை அவனிடத்தில் நேராக கேட்டால் எனக்கு தரமாட்டான் கந்தர்வன்.
ஆமா.
அதற்காக இன்ற தினத்திலே சூதாக செய்து அவனிடத்திலே அந்த குருசேத்திர பூமியும், அது மட்டுமல்ல, உடையாத புரவி, அந்த புரவி நாளைக்கு கர்ணனுக்கு தேவைப்படுகின்றது. அதற்காக அந்த புரவியும் இவனிடத்தில் தானமாக வாங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த நாடகத்தில் நான் சரியான செய்த லீலைகளாகும்.
ஆகட்டும்.